சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். தீமையை நன்மையாக மாற்றி தந்தீரே, தீங்கொன்றும் அணுகாத அரணானீரே. தீமையை நன்மையாக மாற்றி தந்தீரே, தீங்கொன்றும் அணுகாத அரணானீரே. கண்ணியில் வீழா கண்ணின் மணி போல் கண்ணை என் மேல் பதித்து காத்தீரே. கண்ணியில் வீழா கண்ணின் மணி போல் கண்ணை என் மேல் பதித்து காத்தீரே. சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். கெர்ச்சிக்கும் சிங்கம் போல சாத்தான் வந்தாலும் யூதா கோத்திர சிங்கம் என்னில் உள்ளதா. கெர்ச்சிக்கும் சிங்கம் போல சாத்தான் வந்தாலும் யூதா கோத்திர சிங்கம் என்னில் உள்ளதால் போர்மோனே நின்று போராடுவேன் நான், ஜெயம் பெற்று உம்மை உயர்த்துவேன். போர்மோனே நின்று போராடுவேன் நான், ஜெயம் பெற்று உம்மை உயர்த்துவேன். சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். நேசர் நீ வரும் வேளை நெருங்கிடுதே, உம் பாதமுத்தம் செய்து காத்திருப்பேனே. நேசர் நீர் வரும் வேளை நெருங்கிடுதே, உம் பாதமுத்தம் செய்து காத்திருப்பேனே. பரிசுத்தரே உம்மை போல் மாற்றியே சேர்த்து கொள்ளும் உம்மோடு என்னையே. பரிசுத்தரே உம்மை போல் மாற்றியே சேர்த்து கொள்ளும் உம்மோடு என்னையே. சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். சாரோனின் ரோஜாவே, பள்ளத்தாக்கின் லீலியே, உம் அன்பு எத்தனையோ ஆச்சரியம். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன். உம்மை மாத்திரம் நான் நேசித்திடுவேன், அன்பே உம்மையே நான் சேவித்திடுவேன்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்துல நம்முடைய தேவனுடைய ஒரு தன்மையை குறித்து நாம தியானிக்க போகின்றோம். விடுவிக்கும் தேவன். நம்முடைய தேவன் யாரு? விடுவிக்கும் தேவன் அல்லது விடுதலையை தரக்கூடிய தேவன். எரேமியா தீர்க்கதரிசி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி பதினெட்டாம் வசனத்துல இவ்விதமாக தேவனுடைய காரியங்களை கூறுகின்றார். இந்த இடத்துல அது ஆண்டவரே பேசின வார்த்தை. உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். பாருங்க, தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாக்கு. இந்த நாள்ல எத்தனையோ மக்கள் எத்தனையோ சூழ்நிலையில விடுதலை இல்லாம தவிக்கிறாங்க, கட்டப்பட்டு கிடக்குறாங்க. நாங்கள் அதை பார்க்குறோம். நான் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ கட்டுகள் இன்னைக்கு இயேசு நம்ம பிள்ளை இயேசு நம்மளுடைய பிள்ளையோட வாழ்க்கையில இருக்குது. அநேக இடங்களில் என்ன செய்றாங்கன்னா விடுதலையின் கூட்டம்னே சொல்றாங்க. எங்க சர்ச்சில் கூட வெள்ளூர் அலமேலு மங்காபுரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உண்மையாக சொல்ல போனால் எத்தனையோ வேற சபையில் உள்ள ஜனங்கள் வருவாங்க, ஹிந்துஸ் வருவாங்க, ஒரு சில இடத்துல முகமதியர்கள் கூட வராங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிடுறாங்க, அவங்களுக்கு விடுதலை கிடைக்கல, இங்க வராங்க. இயேசுவை பற்றி சொல்றோம், ஜெபம் பண்றோம், ஆண்டவர் விடுதலையை கொடுக்குறாரு. இது எத்தனையோ வருஷமா நடக்கக்கூடிய ஒரு காரியம். அப்ப நான் அடிக்கடி யோசிப்பேன், நாமளும் சில இடத்துல விடுதலை முகாமுக்கு ஜெபம் பண்ண போறோம், கட்டவிழ்க்கும் கூட்டத்துக்கு ஜெபம் பண்ண போறோம், நம்ம சபையிலும் இப்படி இப்படி ஜனங்கள் வராங்க. இதுக்கு காரணம் என்ன? நம்முடைய ஆண்டவர் உண்மையிலேயே விடுவிக்கக்கூடிய தேவன் தானே. இன்னியா உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க. நீ கவனிச்சு பாருங்க, கிறிஸ்டியன் லைஃப்ல ஒரு புது ஸ்டைல், அமாவாசை விடுதலை ஜெபம், பௌர்ணமி விடுதலை ஜெபம், சில இடத்துல ஸ்பெஷலா ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வந்துன்னா அன்னைக்கு ஒரு விடுதலை ஜெபம் போடுறாங்க. இப்போ எத்தனை இடம் தான் பேய் வந்து ஆட்டு கிடப்பாங்க. நான் சபையில சொல்லுவேன், அறியாம கூட சில சமயத்துல சில பிசாசுகள் வந்து நம்மளை பலவீனப்படுத்தும். ஒரு ட்ரிப் மாட்டிக்கிட்டோம்னா இயேசுவின் நாமத்தினால விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றபடி நம்ம எப்பவுமே அதுக்கு அடிமைப்படக்கூடாது, பயப்படக்கூடாதுன்னு சொல்லுவேன். தேவனுடைய வாக்குகளை நம்புங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, திருமறை சொல்லுது, உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன். இது ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்கு. சங்கீதம் ஐம்பது பதினாலு பதினஞ்சு. இந்த இடத்துல சங்கீதக்காரனாக தாவீது கூறுகின்றார், நீ தேவனுக்கு சோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மையப்படுத்துவாய். இந்த இடத்துல ஒரு வார்த்தை வருது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மையப்படுத்துவாய். அப்ப நம்முடைய சூழ்நிலையில் நம்முடைய ஆண்டவர் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கண்ணிகளா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கட்டுகளா இருந்தாலும் சரி, அவருடைய நாமத்தை சொல்லும்போது அவர் விடுதலையை கொடுக்கிறாரு. நான் ஆக்சுவலாக தொண்ணூத்தி ஆறுல ஜீசஸ் கேர்ள்ஸ் ட்ரைனிங் ஒரு ஒரு மாதம்லாம் அங்கே போய் தன் தங்கி இருந்திருக்கிறேன். அப்போ டிஜே எல்லாம் உயிரோடு இருந்தார். ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு ட்ரைனிங் அது. அப்போ அந்த இடத்துல பேசும்போது தேர்ட் செக்ஷன் மூணாவது வாரத்தில் டிஜே சேவை வருவாங்க. அப்போ அவர் பேசும்போது சொல்லுவார், பப்ளிக்கில் நீ போய் பேசுகிற இயேசு நல்லவர், அவர் அற்புதம் செய்வார், அவர் அதிசயம் செய்வார்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அந்த இடத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். காரணம், நீ ஆண்டவரை நம்புற, நிச்சயமாகவே இந்த நம்பிக்கை நிமித்தமா ஓ நிமித்தமா ஆண்டவர் ஜனங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுவார். இன்னைக்கு நாங்கள் அது வாழ்க்கையில அனுபவிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில அதே மாதிரி தான். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க விடுதலையை பெற்றுக்கொள்வது மாத்திரம் இல்ல, உங்களால் பிறரையும் விடுவிக்க முடியும். எண்பத்தி ஒன்பதுல நான் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டேன், விடுதலை இல்லாம தவிச்சேன், உடம்புக்கும் மனசுக்கும். ஆண்டவருக்கு விடுதலையை கொடுத்தாரு. நீங்க நாங்கள் எத்தனையோ ஜனங்களுக்கு ஒரு விடுதலை உள்ள பாத்திரமா நாங்கள் காணப்படுகிறோம். இப்போ சமீபத்தில் கூட பாருங்க, போன மாசம்தான் சார், இந்த ஏப்ரல் மாதம் நாங்கள் ரெண்டாவது வாரத்தில் ஒரு ஒன் வீக்கு அந்தமான் போயிருந்தோம். உங்களை ஜனங்களெல்லாம் பார்க்குறோம். எல்லாருமே இங்கேருந்து மிஷினரியாக போனவங்க தான். கர்த்தருக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு ஊழியங்களை செய்கிறாங்க. எத்தனையோ பேரோட வாழ்க்கையில விடுதலை இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவங்கள அவங்கள்ட்ட தேவனை பற்றி சொல்லும்போது அவர் அவங்க என்ன செய்யாங்கன்னு சொன்னா, அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள அவங்க வாஞ்சிக்கிறாங்க. அவர் தேவன் சொல்றாரு, நிச்சயமா நான் உங்களை என்ன செய்வேன், விடுவிப்பேன்னு சொல்றாரு. அப்போ சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என் நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மையப்படுத்துவ மையப்படுத்துவாய். இந்த இடத்துல இது தாவீதினுடைய அனுபவம். நீ ஸ்தோத்திர பலி செலுத்து, நீ பொருத்தனைகளை செஞ்சு, நீ பொருத்தனைகளை செலுத்து, நீ ஆண்டவர் நோக்கி கூப்பிடு, ஆண்டவர் உனக்கு விடுதலையே கொடுப்பார். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, ஆக்சுவலாட்டு தாவீது வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டவன், குடும்பத்தின் குடும்பத்தின் மூலமாக கஷ்டப்பட்டவன், கூட பிறந்தவங்க மூலமாக கஷ்டப்பட்டவன், மாமனார் மூலமாக கஷ்டப்பட்டவன், தன்னுடைய மனைவியின் மூலமாக கஷ்டப்பட்டவன், எவ்வளவோ கஷ்டங்களை அவன் அனுபவிச்சான். ஆனாலும் கூட அவன் தன்னுடைய வாழ்க்கையில விடுதலை பெற்ற நல்ல ஒரு ராஜாவாக முப்பது வயசுல தேவனால் உயர்த்தப்பட்டவன். அவன் தன்னுடைய அனுபவத்துல சொல்றான், உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதா, உன் வாழ்க்கையில விடுதலை இல்லையா, நீ என்ன செய், சோத்திர பலி செலுத்து, பொருத்தனையில செய், செலுத்து, ஆண்டவர் நோக்கி கூப்பிடு, அவர் உன்னை விடுவிப்பார், நீ அவரை மையப்படுத்துவாய். அதுபோல பாருங்க, அவரு சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதினெட்டுல எழுதப்பட்டிருக்குது, அவருடைய ஆத்மாவை விடுவிக்கிறார். ஆத்மாவை கவனிங்க, ஒரு மனுஷனுடைய உடம்பு கெட்டுடுச்சுட்டா ஜெபம் பண்ணி அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போய் உடம்பை சுத்தப்படுத்திக்கலாம். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுடைய மனசு கெட்டுடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. பின்மாற்றம்னு சொல்றாங்க இல்லைங்களா? நான் அப்படிப்பட்ட ஒரு சில பின்மாற்றக்காரங்களை நான் எல்லா இடத்துலையும் பார்க்குறேன். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சகோதரரை பற்றி நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், ரொம்ப அவர் பின்மாறிட்டார் டி, வந்து உட்கார்றாரு. அவரோட உடம்பு இங்க இருக்குது, அவரோட மனசு இங்க இல்லை. எப்படியோ போனால் நிச்சயம் அவரால் பரலோகத்துக்கு போக முடியாது. அவருக்காக நம்ம பாடுபட்டு ஜெபம் பண்ணுவோம். நீங்க கூட இப்படிப்பட்ட சில மனுஷங்களை பார்த்துருக்கலாம். அவங்க யாருடைய அட்வைஸும் கேட்க மாட்டாங்க, யாருக்கும் வணங்க மாட்டாங்க, பழையபடி அவங்க கோயில் குளம்னு போகவும் மாட்டாங்க, சபையிலேருந்து உட்காருவாங்க. அவங்க எல்லாம் ஆவிக்குரிய பின்மாற்றக்காரர்கள். திருமறை சொல்லுது, அந்த ஆத்மாவுக்காக நம்ம ஜெபம் பண்ணும்போது அந்த ஆத்மாவும் ஆண்டவர் என்ன செய்றாரு, விடுவிக்கிறாராம். அதுபோல சங்கீதம் ஐம்பத்தி நாலு ஏழு ஏழு எழுதப்பட்டிருக்குது, உங்க வாழ்க்கையில என்ன நெருக்கம் வந்தாலும் அந்த நெருக்கத்தை நீக்கி விடுதலை பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சங்கீதம் நூத்தி ஏழு ஆறுல எழுதப்பட்டிருக்குது, உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட இக்கட்டா இருந்தாலும் சரி உன்னை விடுவிக்கக்கூடிய ஒரே தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நாங்களே எங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நோய்கள், எத்தனையோ பிசாசுடைய போராட்டங்கள், வறுமை, தரித்திரியம், ஜனங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஊழியக்காரங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இவ்வளோ நாங்கள் பார்த்துருக்குறோம். சொந்தக்காரங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அசைறதே கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னுடைய பெலனா இருக்கிறாரு. தாவீது சொல்லுவார் இல்லைங்களா, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிற நான் தாழ்ச்சி அடையேன். உங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட காரியத்துக்கும் அவர்களுக்கு விடுதலையை கொடுக்க முடியும். ஒரு நல்ல ஒரு உதாரணம் தானியேல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்களை பற்றி தெரியாதவங்க நிச்சயமாவே பாருங்க, கிறிஸ்டியன் லைஃப்ல யாருமே இருக்க முடியாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த நாட்களில் ராஜா ஒரு கட்டளையை போடுறாரு, பொற்சிலையை தவிர அப்புறம் எதையுமே வணங்கக்கூடாதுன்னு. நான் இவங்க தேவனுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு விருப்பம் இல்லை, தேவனுடைய கட்டளைக்கு அவங்க கீழ்ப்படுகிறாங்க. நான் இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்திருந்தாரு, நீங்க விக்கிரகங்களை வணங்கக்கூடாதுன்னு. கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. இவங்க மூணு பேரும் விக்கிரகங்களை வணங்கல. ராஜாவுடைய காதுக்கு அந்த மெசேஜ் போட்டது போச்சு. ராஜா கூப்பிட்டு கேட்குறாரு, இவங்க தெளிவாக சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை இந்த வார்த்தையை ஆண்டவர் கனப்படுத்துறாரு. நேபுகாத்நேச்சர் பயங்கரமா கோவம் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, உங்களை பிடிச்சி போய் அக்னி ஜோலில் போட முடியாட்டு உத்தரவு கொடுத்துட்றாரு. இதெல்லாம் நீங்க சொன்னா ரொம்ப லேட் ஆகும். கொண்டு போடுறாங்க. மூணு பேர் கூட அந்த இடத்துல தேவனுடைய தூதன் உலாவுறாரு. அந்த இடத்துல பாருங்க, நேபுகாத்நேச்சருக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல ஒரே ஒரு காரியத்தை அவன் என்ன செய்யறான்னா, அவன் சாட்சியாக சொல்றான். அது தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனத்துல அது தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. அப்பொழுது நேபுகாத்நேச்சர் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்கள் தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். உங்களுக்கு இதே தான், எனக்கு இதே தான். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆண்டவரை நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில வேற எங்கேயும் ஷார்ட்கட்ல போகாதீங்க.
சில கிறிஸ்டின்ஸே மந்திரம் பண்ண போறாங்கன்னு கேள்விப்படுறேன், தர்காவுக்கு போறாங்கன்னு கேள்விப்படுறேன், பழைய சாமியை போய் கும்பிட போறாங்கன்னு கேள்விப்படுறேன். இவங்கெல்லாம் ஆவிக்குரிய ஜீவிதத்துல ரொம்ப பலவீனப்பட்டவங்க. தயவுசெய்து வேணாம். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அவரை நம்புங்க. வேற யாரையும் தயவுசெய்து நீங்க என்ன செய்யாதீங்க, சேவித்து பணியாதீங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நமக்கு கவர்மெண்ட் ஜியோ உடைக்கும் நம்ம ஆண்டோடைய ஜியோ தான் ரொம்ப முக்கியம். தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க நீங்க எத்தனையோ மக்கள் எத்தனையோ விஷயங்களை இடறாங்க. ஜெனரலாக சொல்லிக் கொடுக்குறேன், ராஜாக்களுக்கு கீழ்ப்படியணும். ஆனாலும் கூட நம்முடைய வணக்கத்துக்குரிய காரியங்களில் நாம உண்மையா இருந்தால் தான் இந்த ராஜாக்களும் கூட நிச்சயமா என்ன செய்வாங்கன்னா நம்முடைய ஆண்டவரை பற்றி தெரிஞ்சு கொள்வாங்க. இந்த மூணு பேரும் பாருங்க, ராஜாவுடைய கட்டளை தள்ளிட்டாங்களாம், தங்கள் சரங்களை ஒப்பு கொடுத்தாங்களாம். ஆகவே ஆண்டவர்களை பாதுகாத்தார் என்ற விதத்தில் எழுதப்பட்டிருக்குது. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எந்த கட்டுகள், எந்த பிரச்சனைகள், எந்த போராட்டங்களா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருக்கட்டும், வறுமையா இருக்கட்டும், தரித்திரமா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் எப்படிப்பட்ட ஃபோர்ஸஸ் இருந்தாலும் சரி, முதல்ல தாவீது கூறுறபடி சோத்திர பலி செலுத்துங்க, பொருத்தனை செய்து பொருத்தனை நிறைவேற்றுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல அவரை மாத்திரம் நம்புங்க. உங்க சரீரத்திற்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமாகவே விடுதலை கொடுக்கக்கூடிய தேவனா இருக்கிறார். என் வாழ்க்கையில அப்படிதான். முதலாவது மனசுக்கு விடுதலையை கொடுத்தாரு, அதுக்கு பின்னாடி சரீரத்துக்கு விடுதலையை கொடுத்தாரு, நல்ல ஒரு ஊழியத்தை கொடுத்தாரு, அநேக ஜனங்களை கொடுத்தாரு, வறுமை தரித்திரியம் எல்லாத்திலிருந்து விடுதலையை கொடுத்தாரு, மனைவி பிள்ளைகளை கொடுத்தாரு, குடும்பங்களை கொடுத்தாரு, அன்பான உதவிக்காரர்களை கொடுத்துருக்கிறாரு, அருமையான திருச்சபை மூப்பர்களை கொடுத்துருக்கிறாரு. அவரால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தேவனை மாத்திரம் நம்புங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவரால் உங்களை விடுவிக்க முடியும். மனுஷங்களால முடியாது, தேவனால முடியும். ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, நீர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறீர். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீர் அவர்களை விடுவிப்பீராக. உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.